வணக்க நேயர்களே, நாம் இப்போ என்ன பார்க்குறோன்னா பழமொழிக்கான ஒரு விளக்கம்தான். ஏற்கனவே நேற்று நாம் ஒரு பழமொழி பார்த்துருப்போம். அந்த பழமொழி மறுபடியும் நான் உங்களுக்கு ஒரு முறை இப்போ சொல்கிறேன். களவும் கற்றுமற அப்படின்னு நம்ம பழமொழி பார்த்துருக்கோம். இந்த களவும் கற்றுமற அப்படின்னு சொல்லி பழமொழி எத்தனை பேருக்கு அதுக்கான பொருள் தெரியும் அப்படின்னு நம்ம கேட்டிருந்தோம். இப்போது இந்த பழமொழி கேட்ட உடனே நிறைய பேருக்கு என்ன தோணும் அப்படின்னா, களவும் கற்றுமற அப்படின்னா நம்ம பசங்களுக்கெல்லாம் சொல்லுவாங்க, நண்பர்கள்லாம் பேசிக்கும்போது ஒரு சில பேருக்கு இதெல்லாம் வேண்டாம் அப்படிம்பாங்க. அப்போ பக்கத்தில் இருக்கிற நண்பன் சொல்லுவான், டே எல்லாம் கற்றுக்கடா, அதுக்கப்புறமேட்டுக்கு அதெல்லாம் ஒரு காலத்துக்கு அப்புறம் நாம் விட்டுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு அவன் சொல்லுவான், அதுக்குன்னு எல்லாத்தையும் எப்பட்றா கற்றுக்கிறது அப்படின்னா, டே அதுதான் பெரியவங்க சொல்லியிருக்காங்களே களவும் கற்றுமற அப்படின்னு சொல்லி, அந்த மாதிரி நாம் எல்லாம் என்னென்ன பண்ணலான்னா நம்மளும் அதை மாதிரி கற்றுக்கலாம், ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு அப்புறம் நம்ம அதெல்லாம் மறுபடி விட்டுறலாம் அப்படின்னு பேசியிருப்பாங்க. இது நிறைய பேர் இப்படி தான் நாமளும் உணர்ந்திருப்போம், மற்றவர்களோட பகிர்ந்திருப்போம். ஆனால் உண்மையான பழமொழி என்ன அப்படின்னா, களவும் கத்தும் மற அப்படின்னு சொல்லுவாங்க. களவு அப்படின்னா என்ன அப்படின்னா உங்களுக்கே தெரியும். களவுனா திருடுதல் அப்படின்னு ஒரு பொருள் உண்டு. இந்த கத்தும் அப்படின்னா அதுக்கு என்ன பொருள் தெரியுங்களா? அது பொய் பேசுறதுங்க. களவும் அப்படின்னா திருடுதல், கத்தும் அப்படின்னு சொல்லுவாங்க. கத்தும் அப்படின்னா பொய் பேசுதல். இந்த கத்துதல் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, கற்று அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. கற்றுக்கொள்ளுதல் அந்த அடிப்படையில் கற்று, களவும் கற்று மற, கற்றுனா கற்றுக்கொள்ளுதல். ஆனால் இந்த பழமொழி உண்மை என்ன அப்படின்னா, களவும் கத்தும் மற. கத்தும் அப்படின்னா பொய் பேசுதல். சரிங்க, பழமொழி இதுதான். சரி, இப்போ இந்த பழமொழி என்ன சொல்ல வருகிறது, உண்மையான பழமொழி என்ன? இருங்க, அப்படியே நம்ம தொடர் வண்டி இங்கே வந்துட்டுருக்கு. இந்த இதையும் நம்ம பார்த்துருவோமே. ஒரு அழகான ஒரு தொடர் வண்டி பாதைக்கு பக்கத்தில் தான் இந்த வயல். இந்த பதிவெல்லாம் யார் யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ அவங்களாம் லைக் பண்ணுங்கள். நிறையா பேர் நம்மளுடைய சேனலை வந்து பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க. அவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுனீங்க அப்படின்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். மாலை வெயிலில் தான் நம்ம இந்த பதிவு எடுத்துகிட்டு இருக்கிறோம். தொடர் வண்டி, நீண்ட தொடர் வண்டி தான் போயிட்டுருக்கு.
வாங்க, இப்போ அப்படியே நம்மளுடைய பழமொழிக்கு வந்துடுவோம். இந்த பழமொழி சொல்ல வர்ற கருத்து என்ன அப்படின்னா, களவும் கத்தும் மற. இதில் இந்த மற அப்படின்னா அதுக்கு என்ன பொருள்னா, அதை மறந்துடணும். பொதுவாக மறன்னா மறத்தல், மறக்க வேண்டும் அப்படின்ற ஒரு பொருள். அப்போது இந்த பழமொழி என்ன சொல்லுதுன்னா, களவும்னா திருடுதல், கத்தும் அப்படின்னா பொய் பேசுதல். இந்த இரண்டையும் ஒரு மனிதன் தன் வாழ்நாளில் எப்போதுமே கடைபிடிக்கக்கூடாது. அதாவது திருடுதல், பொய் பேசுதல், இது ரெண்டையுமே ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்நாளில் செயல்படுத்தவே கூடாது, அதை பற்றி நினைக்கவே கூடாது. அப்படி நினைக்காம வாழணும் என்பது தாங்க இந்த பழமொழி. இப்போ சொல்கிறேன் பாருங்க, திரும்ப ஒரு முறை பழமொழி. களவும் கத்தும் மற. அதாவது திருடுவதையும் பொய் பேசுவதையும் தவிர்த்து ஒரு மனிதன் வாழ வேண்டும் என்பது தாங்க இந்த பழமொழி. இந்த பழமொழியெல்லாம் யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ லைக் பண்ணுங்கள். இப்போ சொன்னபடியே சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்வையாளர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.